තෙරුවන් සරණම්. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பவ என்கிற பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நிறுத்தும் வழிக்கு வந்தவர்தான் பௌத்தர் என்பதை நாங்கள் ஏற்கனவே கூறி வந்தோம். இன்றைக்கு பௌத்தர்கள் என்று உலகத்தில் நிறைய நாடுகள் இருக்குது. பௌத்த நாடுகள், நாங்கள் பௌத்தர்கள், நாங்கள் பௌத்த பிக்ஷுக்கள் என்று பௌத்தத்தை ஊக்குவிக்கும், பௌத்தத்தை மேம்படுத்தும் பௌத்தர்கள் உலகத்தில் ஏராளமான மனிதர்கள், ஏராளமான நாடுகள் இருக்குது. அப்போ உண்மையிலேயுமே இவர்கள் உண்மையான பௌத்தம் என்ன அப்படின்னு புரிந்து கொண்டு தான் இவர்கள் எப்படி இருக்கிறார்களா? உண்மையான பௌத்தம் என்றால் என்ன என்று இவர்களுக்கு தெரியுமா என்பதை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது உண்மையிலேயுமே நிறைய பேர்த்துக்கு பௌத்தம் என்றால் என்னன்னு தெரியாது. இந்த பௌத்தர்களுக்கு, நான் பௌத்த என்று கூறும் பௌத்தருக்கு உண்மையான பௌத்தம் என்றால் என்னன்னு தெரியாமல் இருக்கிறது. காரணம் என்னென்னா, அவர் பவ நிரோதைக்கு வரலை, பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீளும் வழிக்கு வரலை. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை கேட்டு அறிந்து கொண்டவர் தான் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர். அந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் தான் பௌத்தராகிறார். சத்திய தர்மம் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு சுத்தவத் ஆரிய ஸ்ராவகராக முடியாது. அவர் பௌத்தராக மாட்டார். பேருக்கு பௌத்தராக இருப்பார், போர்வையில் பௌத்தராக இருப்பார். ஆனால் உண்மையிலேயுமே அவர் இந்த பவ நிரோதைக்கு வரலைன்னா அவர் உண்மையான பௌத்தர் கிடையாது. படிக்க சமுப்பாத தர்மம் பற்றி, மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து கொள்பவர் தான் ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகர். ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகர் என்றால் சத்தியத்தை கேட்பவர், கேட்பவர் தான் ஸ்ருத்தவத். அப்போ இந்த ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவகருக்கு தான் விளங்குது இந்த சத்திய தர்ம போதனை. அப்போதனையை கேட்கும் இவர் மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி தான் கேட்கிறார். பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த தத்துவம் பற்றி தான் இந்த தர்ம போதனையில் கேட்கிறார். அவர் கேட்கும்போது இவர் கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை நன்கு பரிசீலனை செய்து பார்க்கிறார். இது உண்மையா, இது சத்தியமா, இதில் என்ன யதார்த்தம் இருக்கிறது என்பதை அவர் அலசி ஆராய்ந்து விமர்சித்து பார்க்கிறார். அப்போ விமர்சித்து அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது அவருக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆமாம், உண்மைதான், இதுதான் சத்தியம் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அது என்னன்னு பார்த்தா அதுதான் மனம் உருவான விதம், அதுதான் ஆன்மா உருவான விதம். கண்ணும் காதும் இணைந்தது தான் மனம், கண்ணும் காதும் இணைந்தது தான் அம்மா, கண்ணும் காதும் இணைந்தது தான் அப்பா. நாங்கள் எதை பார்த்தாலும், எதை கேட்டாலும், எதை உணர்ந்தாலும் எல்லாமே இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது. சத்தமும் வர்ணமும் இணையலைன்னு சொன்னால் அங்கே எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இணைந்ததனால் உருவானதை தான் நாங்கள் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ அந்த பிடிப்பில் இருக்கும் மனிதர்கள் எல்லாமே பௌத்தர்கள் கிடையாது. அவர்கள் எல்லாமே பவ நிரோதைக்கு வரலை. அவர்கள் எல்லாமே போர்வைக்கு பௌத்தர். உலகத்துக்கு படம் காட்டுகிறார்கள், நான் பௌத்தர் என்று, நாங்கள் பௌத்த நாடு, நாங்கள் பௌத்தர்கள் என்று காட்டும் இந்த போர்வையில் இருக்கும் போர்வையாளர்களுக்கு உண்மையான பௌத்தம் என்னென்னு தெரியாது. அப்போ உண்மையான இந்த சத்தியம் என்ன, மனம் உருவான விதம் என்ன, ஆன்மா உருவான விதம் பற்றி அவர் கேட்டு அறிந்து புரிந்து கொண்ட விடயம் அவருக்குள் உறுதியாகுகிறது. இதுதானே உண்மை, இதுதானே சத்தியம் என்று. அப்போது இந்த 5 சென்சர்கள் ஒன்றாக இணைந்தது தான் நாங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு உணர்வது எல்லாமே நாங்கள் நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். கண் சொல்லலை வெளியில் இது மாமரம் என்று, காதும் சொல்லலை, மூக்கும் சொல்லலை, நாக்கும் சொல்லலை, உடம்பும் சொல்லலை. அப்போ இது எல்லாமே இணைந்த ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போ அது வந்து ஒரு எண்ணம். அப்போது அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனம்தான் சொல்கிறது இது மாமரம் என்று, இது அம்மா என்று, இது அப்பா என்று, இது சகோதரன் என்று சொல்வதெல்லாமே கண் சொல்லலை, காது சொல்லலை. இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த எண்ணத்தை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ எண்ணங்களில் வாழும் இந்த மனிதன் பவ என்ற பயணத்தில் மேற்கொண்டு போய் கொண்டிருக்கிறார். பவ என்ற பயணத்தை மேற்கொண்டு போகும் இந்த மனிதன் கர்ம பூமியில் இருக்கிறார். கர்மத்தை சுமந்து கொண்டு போகிறார். அவருக்கு கர்மா பரிசளிக்கிறது. அவருக்கு கர்மம் கண்டிப்பாக இருக்குது. அவருக்கு கர்மாவிலிருந்து விடுதலை பெற முடியாது. அப்போ கர்மா என்கிற கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடையணுமா இருந்தால் அவர் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மம், இந்த தத்துவம் பற்றி அவர் தெரிந்து கொள்ளணும். அவர் கேட்டு அறிந்து கொள்பவர் தான் சுத்தவத்தாரிய ஸ்ராவகராகிறார். இந்த சத்திய தர்மம் கேட்பவர் தான் சத்திய தர்மத்தை புரிந்து கொள்கிறார். புரிந்து கொள்வதற்கு அவர் முதல்ல கேட்கணும். கேட்டுக்கொள்பவர் தான் சுத்தவத்தாரிய ஸ்ராவகர். அப்போ அவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ அவர் தான் பௌத்தர், அவர் தான் உண்மையான பௌத்தர். அப்போ அவர் தோற்றத்தில் பௌத்தர் என்று காட்டிக்கொள்ள மாட்டார், பேச்சில் பௌத்தர் என்று பேசிக்கொண்டிருக்க மாட்டார். அவருடைய செயலில், அவருடைய சிந்தனையில், அவருடைய எல்லா விதத்திலும் அவருடைய இந்த ராக தேச மோக என்ற தீ அணையும் வழியில் அவர் பயணம் மேற்கொள்ளப்படும். அவருடைய பயணம் இந்த தீ அணையும் வழியில் பயணம் மேற்கொள்ளப்பட்டு மஜ்ஜை ஞானம் என்ற மத்திய நிலையத்தில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு ராக தேச மோக என்ற ஆசை, கோபம், மாயை அணையும் விதத்தில் அவர் நடந்து கொள்வார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் அவர் இந்த தன்னுடைய மனதில் எரிந்து கொண்ட தீ அணையும் வழியில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படும். அப்போ அந்த தீயானது தான் எங்களுடைய ராக தேச மோக என்ற இந்த பவ என்ற பயணம். இந்த பவ என்ற பயணத்தில் இந்த தீயில் தான் மனிதன் அகப்பட்டிருக்கிறார், தீயில் தான் வெந்து கொண்டிருக்கிறார். அப்போ தீயில் இருக்கும் இந்த மனிதனுக்கு கர்மம் உண்மையாக இருக்கிறது. கர்மா அவருக்கு பரிசளிக்கிறது. கர்மாவை சுமந்து கொண்டு வர அந்த பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்பார். அப்போ சுத்தவத்தாரிய சாவக்கர் அந்த பயணத்தை நிறுத்தும் வழிக்கு வந்தவர். அப்போ அந்த சத்திய தர்மமானது காரணம் அதன் பலன் என்ற சத்தியம். காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே போதித்தார்கள். ஏதும் படிச்ச சம்பூதா ஏது பங்கா நிருஜ்ஜதி. காரணம் இருக்கும் வரை அதன் பலன் இருக்கும். காரணத்திலிருந்து நாங்கள் விடை பெற்றால் அதன் பலன் என்ற ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை பெறுவோம் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கே போதனை செய்தார்கள். அப்போது இந்த சத்தியத்தை கேட்காத ஒருவர் எப்பவுமே பௌத்தராக மாட்டார். அவர் என்றைக்குமே பௌத்தராக மாட்டார். அப்போது சத்தியத்தை கேட்பவர் சுத்தவத்தாரிய சாவக்கரார் ஆகிறார். அவர்தான் உண்மையான பௌத்தர். அப்போ இந்த பவ நிரோதைக்கு வந்தவர் தான் பௌத்தர். அப்போ அவர்தான் பிக்ஷு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ அவருக்குத்தான் இந்த காவி உடையை அணிந்து கொள்ளும் தகுதி அவருக்குத்தான் இருக்கிறது. அவர்தான் உண்மையான இத பிக்கவே பிக்கு. இந்த புத்த சாசனத்தில் பிக்ஷு என்பவர் இவர்தான். அந்த வழிக்கு வந்தவர், பவ நிரோதைக்கு வந்தவர், இந்த காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர்.
அப்போ அவர்தான் சங்க என்றும் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். சங்க என்பது ஸ்ராவக்க சங்க. அப்போ இந்த சங்கத்துக்குள் இணைந்தவர் அவர்தான். பகவான் புத்தரின் சத்திய தர்மம் பற்றி கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்து புரிந்து கொண்டு சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு அவர் இந்த சங்கத்தில் இணைகிறார். அந்த சங்கமானது சங்கத்துக்குள் ஒருவர் இருக்கிறாரா? இல்லை, அவர் அங்கே ஒருத்தர் கிடையாது. சாவக்க சங்க என்ற சுபாவத்தை அடையும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட சுத்தவத் ஆரிய ஸ்ராவக்கருக்கு நான் என்ற துஷ்டியிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அப்போ என்னிலிருந்து நான் விடுதலை அடைந்த போது எனக்கு நானே இல்லாமல் போகிறேன். அப்போ எனக்கு நானே இல்லை என்றால் அப்போது இதுதான் உண்மையான சங்க, இவர்தான் அந்த சங்கத்தில் இணைந்து கொண்டவர், இவர்தான் உண்மையான பிக்ஷு என்று பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். அப்போ இது இருப்பது முற்றுமுழுதாக நடைமுறை பக்கம். இது ஒரு சிலபஸோ ஒரு கற்பனை கதையோ கிடையாது. இது முற்று முழுதாக இருப்பது நடைமுறையில், நடைமுறை பக்கம். அப்போ இதுதான் இன்றைக்கு உலகத்துக்கு தேவைப்படுகிறது. இந்த உலகத்துக்கு இதுதான் இன்னைக்கு இந்த மாணிக்க ரத்தினம் தான் இல்லாமல் போயிருக்கிறது, இந்த பொக்கிஷம் தான் இல்லாமல் போயிருக்கிறது. அப்போது இந்த பொக்கிஷத்தை எடுத்து இந்த மாணிக்கத்தை திறந்து காட்டி வாருங்கள், நீங்களும் இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எங்களுடைய குருநாதர் அவர்கள் கல்யாண மெச்ச Buddothpado ஆரியன்வான்ஸ் அவர்கள் இந்த சத்தியத்தை பரிசீலனை பண்ணி நன்றாக விமர்சனம் செய்து நன்றாக தேடுதல் பண்ணி இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து புத்த சுபாவத்தை அடைந்து இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். வாருங்கள், வந்து பாருங்கள் என்று. அப்போ வந்து பார்த்தால் எங்களுக்கு இந்த உண்மை புரியும், சத்தியத்தை உணர முடியும். அப்போது இந்த சத்தியத்தை உணர்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கர் தான் உண்மையான பௌத்தராகிறார். அப்போ உண்மையான பௌத்தரிடமிருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. எப்பவுமே, இனி எப்பவுமே அவரிடமிருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே நடக்காது. மற்றவருக்கு கருணையை தான் காட்டுவார். மற்றவருக்கு நல்லதை தான் அவர் செய்வார். அவரை எப்போவுமே என்றைக்குமே அவரிடமிருந்து யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நடக்காது. ஏன் இங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் எல்லாத்தையும் மனதில் தானே பிடித்து கொண்டிருக்கோம். மனதில் பிடிச்சு கொண்டிருக்கோம். இது என்னுடையது, அது அவருடையது, அது எனக்கு சொந்தம், இது அவருக்கு சொந்தம். ஆனால் அதை என்னால் விட முடியாது, அதை எனக்கு பெற்றுக்கொண்டு ஆகணும், அது இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்ற மாதிரி நாங்கள் அதை பிடித்து கொண்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பிடிச்சு கொண்டு இருக்கும் இந்த மூடத்தனமான மனிதனுக்கு இந்த சத்தியம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு அவர் எல்லாத்தையும் விடுறாரு, கைவிடுறாரு. கைவிடுறாருன்னு சொன்னால் வெளிப்புறத்தில் கைவிடலை, வெளிப்புறத்தில் அவர் கைவிடலை, உள ரீதியில் சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அது எல்லாமே கைவிடப்படுகிறது. அதற்கு வேல்யூ ஒன்றும் இல்லை, அதற்கு மதிப்பு ஒன்றும் இல்லை. சத்தியத்தை உணர்ந்த சத்தியத்துக்குள் வந்ததன் பிறகு அவர் பொய் மாயை எல்லாத்தையும் அறிந்து புரிந்து உணர்ந்தவர். இது பொய், இது உண்மை கிடையாது, இதில் சத்தியம் இல்லை என்பதை சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்குத்தான் எல்லாமே புரியும். அப்போ உலகத்தை வெல்பவர் இவர்தான், மரணத்தை வெல்பவர் இவர்தான். அப்போ உலகத்தை வென்றதன் பிறகு, மரணத்தை வென்றதன் பிறகு அப்போ இங்கே என்ன இருக்குது பிடிச்சிக்கொள்கிறதுக்கு? ஒன்றுமே இல்லையே. அப்போ நாங்கள் எல்லாமே நினச்சிக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்போ நினைச்சி கொண்டு இருப்பது எதுவுமே உண்மை கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயுமே கிடையாது. அப்போது நாங்கள் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாமே இருக்குது. அப்போ அந்த எல்லாம் இருக்கும், நானும் இருக்கிறேன். அப்போ எல்லாம் இருக்கும், நான் இருக்கும்போது நான் இருப்பது ஆன்மா இந்த துஷ்டிக்குள்ளே, அந்த துஷ்டிக்குள்ளே இருக்கும் எனக்கு மரணம் இருக்கிறது, மரண பயம் இருக்கிறது. அப்போ அந்த வழியில் போகும் உலகம் உண்மையை நம்பி போகும் மனிதன் இருப்பது கர்ம பூமியில் கர்மத்தை சுமந்து கொண்டு போகிறார். அப்போது இவருக்கு மரணம் இருக்கிறது, மரண பயம் இருக்கிறது. அவர் இருப்பது துன்பத்தில், அவர் இருப்பது துன்பத்தில் மூழ்கி இருக்கிறார். அவருக்கு என்றைக்குமே இன்பம் என்றால் என்னன்னு தெரியாது. அவர் துன்பத்தில் மூழ்கி இருக்கும் இந்த மனிதனுக்கு வாருங்கள், வந்து பாருங்கள் என்ற சத்தியத்தை அழைத்து கூறினார்கள் பகவான் புத்தர் அவர்கள். அப்போ கூறியதை கேட்டு நடைமுறையில் சத்தியத்தை கையாண்டு பார்க்கும்போது அவர் எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைகிறார். ஆன்மா என்ற துஷ்டி, சக்காய துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. இப்போ உலகத்தை வெல்கிறார். அப்போ அவர் மற்றவர் மீது கருணையை காட்டுவார், அவர் கருணை மலையை பொழிவார். ஏன் எல்லாமே எங்களை நாங்களும் இந்த இடத்துல தான் முன்னே இருந்தோம். அப்போது எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டிருந்தோம். அப்போ சத்தியத்தை உண்மையை புரிந்து கொண்டதன் பிறகு அந்த பிடிப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்து விட்டோம். அப்போது இந்த மனிதர்களும் இந்த பிடிப்பில் தான் இன்னும் இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு நாங்கள் நல்லதை அல்லையா செய்யணும், அவர்களுக்கு நல்வழியை காட்டணுமே, நல்வழியை காண்பிக்கணுமே என்ற கருணை அவரிடமிருந்து வருமே தவிர அவரை மறுபடியும் பள்ளத்தில் தள்ளும் நோக்கம் அவரிடம் கிடையாது. அப்போது இது வந்து சத்தியத்தை புரித்து உணர்ந்ததன் வழியாக வந்த கருணையே ஒழிய இது ஒரு போலியான கருணை கிடையாது, பொய்யான கருணை கிடையாது. யாரையும் ஏமாற்றணும், பழி வாங்கணும், அபகரிக்கணும், பல திட்டங்களை போட்டு அவரை பொறாமைப்பட்டு போட்டி போட்டு அவருடைய சொத்தை அபகரிக்க, அவருடைய இந்த மாதிரி மற்றவரை கீழ்த்தரமான பார்த்து அவரை கீழ்த்தரமாக நோக்கி அப்படி எதுவுமே இங்கே கிடையாது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் சுத்தவத் ஆரிய ஸ்ராவகரானதன் பிறகு சங்க என்ற சுபாவத்துக்கு வருகிறார். அவர் பிக்ஷு என்ற நிலையை அடைகிறார். அப்போ அந்த பிக்ஷு என்கிற சங்க என்ற நிலையை அடைந்தவருக்கு எல்லாமே ஒரே சுபாவம் தான். அப்போ இதற்குள் வேறுபாடு கிடையாது. ஆண் பெண், வயசு போனவர் வயசு போகாதவர், படித்தவர் படிக்காதவர், பெரிய ஜாதி சின்ன ஜாதி, அந்த பைலாலாம் இங்கே கிடையாது. அது எதுக்குமே இங்கே இடம் இல்லை. எல்லாமே ஒரே நிலை, ஒரே சுபாவம். அதுதான் புத்த சுபாவம். புத்த சுபாவத்துக்குள் வேறுபாடுகள் கிடையாது, ஏற்ற தாழ்மை இல்லை. அப்போ எல்லாமே ஒரே சுபாவத்தை அடையும் இந்த சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் எல்லாத்தையும் கடந்து இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு வண்ணஸ் என்கிற புத்த சுபாவத்தை தான் அடைகிறார். புத்த சுபாவத்துக்குள் ஒருவர் இல்லை என்றால் அங்கே ஒரே நிலை தான், எல்லாமே ஒரே நிலை தான். அப்போது நீங்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் அப்போ உங்களுக்கும் எங்களுக்கும் வேறுபாடு கிடையாது, புத்த சுபாவம் தான். அப்போது இந்த புத்த சுபாவத்தை அடைந்தவருக்கு ஜாதி பேதம் கிடையாது, மொழி இனம் கிடையாது, நல்லவர் கெட்டவர் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். மனம் என்பது எப்போவுமே அடிக்கடி மாறி மாறி போகக்கூடியது. அப்போ இந்த நேரம் இந்த நொடியில் உண்மையை நாங்கள் பார்க்கும்போது நொடியில் இந்த நொடியில் காண்பதில் உண்மை இருக்கிறதா? இல்லை. அப்போ முன்னுக்கு தெரிவது கதவு. அப்போ கதவு என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்ததில் <clears throat> வெளியில் இருக்கா? இல்லை. அது மனதில் இருக்கா? இல்லை. எதுவுமே உண்மை கிடையாது. அப்போது எதுவுமே உண்மை இல்லை என்றால் இந்த சமாதி நிலையில் தான் அப்போ அவர் இருக்கிறார். இதுதான் விதர்சனா சமாதி, இதுதான் அனிமித்த சமாதி. அனிமித்த சூன்யதா பிரணீத்த சேத்த விமுக்தி இங்கே தான் இருக்கிறது. இந்த லிபரேஷன் ஆஃப் மைண்ட் இங்கே தான் இருக்கிறது. வெளியில் எங்கேயுமே எதுவுமே இல்லைனால் மனதிலும் எதுவும் எங்கேயும் ஒன்றுமே கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் மனதிலிருந்து விடுதலை அடைகிறார், வெளியிலிருந்து விடுதலை அடைந்து மனதிலும் இருந்து விடுதலை அடைகிறார். அப்போ சாந்தமான இனிமையான சுவையில் அவர் இருக்கிறார். அப்போ இந்த சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கும் இந்த சுத்தவத் ஆரிய சாவக்கரிடமிருந்து யாருக்கும் ஏதாவது எப்போவாது எங்கேயாவது ஏதாவது ஒரு தீங்கு நடக்குமா? நடக்காது, நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இது இந்த விதர்சனா சமாதி என்பது அழிந்து போவதும் கிடையாது, அது தற்காலிகமானதும் கிடையாது. இது நிரந்தரமான சமாதி. அந்த நிரந்தரமான சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் வழியாக வந்த அந்த சமாதி நிலையானதில் அவர் எப்பவுமே தடுமாற மாட்டார். அவரிடம் எப்பவுமே தடுமாற்றம் கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் தான் உண்மையான பௌத்தர். உண்மையான பௌத்தத்தை நாங்களும் அடையணுமா இருந்தால், உண்மையான பிக்ஷுவாகணுமாக இருந்தால், உண்மையான பிக்ஷுவாக ஆகணுமா இருந்தால், உண்மையான சங்க என்ற சுபாவத்தை அடையணுமா இருந்தால், அப்போது நீங்கள் புத்த சுபாவம் அடையணும். தெருவான் சரணம் இருப்பது இந்த சுத்தவத் ஆரிய சாவக்கரிடம் தான். சத்திய தர்மத்தை கேட்பவர் தெருவான் சரணம் அடைகிறார். புத்த தம்ம சங்க என்ற இந்த மூன்று மாணிக்கங்களையும் சரணடைகிறார். முதலில் சத்தியத்தை கேட்கிறார். அதை புரிந்து உணரும் போது அவர் புத்தரை காண்கிறார். யோ தம்மம் பசதி சோ மம் பசதி என்கிற தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். புத்தரை காண்பவர் தான் சுத்தவத் ஆரிய சாவக்கர், அவர் தான் சங்கு. அவர் மூன்று மாணிக்கங்கள் வேறு எங்கேயாவது இருக்குதா? வெளியில் எங்கேயாவது இருக்கா? இல்லை. இந்த மன மாற்றத்தில் தான், உல ரீதியிலான முன்னேற்றத்தில் தான் அவருக்கு மூன்று மாணிக்கங்களை சந்திக்க கிடைக்கிறது. அவர் இந்த மூன்று மாணிக்கங்களை இறுக்கி பிடித்து கொள்ளுகிறார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அவர் அந்த சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளும் போது இந்த மூன்று மாணிக்கங்களை அவர் சரணடைகிறார். அப்போ அவருக்கு வேறு ஏதாவது சரணம் தேவைப்படுமா? வேறு எந்த ஒரு சரணமும் அவருக்கு தேவைப்படாது. மூன்று மாணிக்கங்களை சரணடைந்த புத்தரின் பிள்ளை இவர்தான். இவர்தான் ஸ்ராவக புத்தர். அப்போ இந்த புத்த சுபாவத்தை அடைந்தவர் மூன்று மாணிக்கங்களுக்கும் சொந்தமானவர் இவர். அப்போ உலகை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். மீண்டும் மரணம் கிடையாது. உலகம் அவருக்கு எப்போவுமே இனி உண்மையாகாது. இப்போ இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேளுங்க. நீங்களும் பௌத்தர் ஆகுவது எப்படி என்பதை உங்களுக்கும் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இதை நீங்களும் நடைமுறையில் கையாண்டு சத்தியத்தை புரிந்து உணர முயற்சி பண்ணி ட்ரை பண்ணி விமர்சித்து இது விமர்சனத்தினூடாக சத்தியத்தை புரிந்து உணர்ந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உண்மையான பௌத்தராகுவீங்க. உண்மையான பௌத்தராகுவீங்க, சுத்தவத் ஆரிய ஸ்ராவக்கராவீங்க, புத்தரின் பிள்ளை ஆகுவீங்க. உங்களிடமிருந்து இந்த உலகத்துக்கு கருணை தான் கிடைக்கும். அப்போ இந்த உலகத்தில் பௌத்தர்கள் உருவாகுனா, இந்த ஆரிய ஸ்ராவக்கர்கள் உருவாகுனா உலகம் எவ்வளோ இனிமையானதாக இருக்கும். இந்த உலகமே சொர்க்கத்தை விட சிறந்ததாக இருக்கும். அப்போ அது இல்லாதனால தான் இன்றைக்கி எல்லா இடமும் பொய், திருக்குசு, கபட்டித்தனம், வஞ்சகம், போட்டி, பொறாமை, எல்லா இடத்திலும் மனிதர்கள் மிருகத்தை விட மோசமாக நடந்து கொண்டிருக்காங்கன்னா என்ன காரணம்னு பார்த்தா உண்மை தெரியாதனால, சத்தியம் என்னன்னு தெரியாதனால. சத்தியம் பற்றி தெரிஞ்சு கொண்டா, சத்தியத்தை புரிஞ்சு கொண்டா இந்த உலகமே சொர்க்கமாக மாறும், சொர்க்க பூமியாகும். இப்போ உலகத்தில் சிறந்த மகா முனிவர்கள் வாழ்வாங்க. மகா முனிவர்கள் வாழும் இந்த பூமியானது சொர்க்க பூமியாகும். அவன் சொர்க்கத்தில் வாழும் நாங்கள் இந்த சாந்தமான இனிமையான சுவையில் தான் இருப்போம். அப்போ சொர்க்கம் என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது, இங்கே இருக்கிறது, இப்போ இருக்கிறது, இந்த நொடியில் நாங்கள் இருப்பது சொர்க்கத்தில் தான். அதை புரிந்து உணர சத்தியத்துக்கு வாருங்க, வந்து பாருங்க, உங்களாலும் இதை புரிந்து உணர முடியும். இதை கேட்டுட்டு வெறுமனே போய் கொண்டிருக்காதீங்க, கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். உங்களுக்குள் இந்த சத்தியத்தை எப்படி புரிந்து கொள்ள முடிகிறது என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் இந்த சத்தியத்தை பற்றி கலந்துரையாட வேண்டியிருக்கிறது. அதற்கு நீங்கள் பேசணும். பேசினா தான் உங்களுக்கு, நீங்கள் கேள்விகள் கேட்டால் தான் அதுக்கான பதில்கள் இங்கேருந்து வரும். அப்போ அதுக்கும் சத்தியத்தை புரிந்து உணர்வதற்கும் இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணம்.